தொழில் திருமாவளவன் அவர்கள் நான் முதலமைச்சர் ஆவதற்கு தகுதி இல்லையா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து அவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பதற்கு ஸ்டாலின் தயாரா என்று அவர் கேட்க தயாரா என்று நான் கேட்கிறேன் சீமானுக்கு பொது எதிரியார் திமுக பாஜகவுடைய தலைவர் நடிகர் விஜய்க்கு பொது எதிரியார் திமுக இப்படி பொது எதிரியாக இருக்கிற திமுகவை வீழ்த்துவதற்கு ஒன்றாக இணைவதுதான் ஒரு புத்திசாலி தரம் ஆமா விடுதலை சிறுத்தைகள் தலைவர் மரியாதைக்குரிய திரு தொல் திருமாவளவன் அவர்கள் நான் முதலமைச்சர் ஆவதற்கு தகுதி இல்லையா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார் இது ஒரு நல்ல கேள்வி அவர் இப்போது கூட்டணியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்துதான் கேட்க வேண்டும் அவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பதற்கு ஸ்டாலின் தயாரா என்று அவர் கேட்க தயாரா என்று நான் கேட்கிறேன் திம்மசமுத்திரத்தில் சகோதரி அஸ்வினி அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் தொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார் கொடூரமான ஒன்று தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு எண்பது வயது பெண்ணுக்கு கூட மூதாட்டிக்கு கூட பாதுகாப்பு இல்லை எட்டு வயது பெண்ணை பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்துகிறார்கள் இவையெல்லாம் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது தமிழ்நாடு அரசு கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது சமுத்திரத்தில் அஸ்வினியை வீட்டிலே நகைகளை திருடி கட்டையால் அடித்து பின் தலையிலே மரணம் அடைந்திருக்கிறது அப்பாவிகளை குன்று குவித்து அவர்கள் கடுமையான உழைப்பில் சேகரித்து அவருடைய பொருள்களை உடமைகளை பணத்தை திருடி கொண்டு போகிற இது போன்ற கொள்ளை கூட்டத்தை கட்டுப்படுத்த தவறி திமுக அரசு என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குற்றம் சாட்டுகிறது இந்த எழுச்சி பயணத்தை பார்த்து ஒரு பக்கம் திமுக நடுங்குகிறது இன்னொரு பக்கம் டெல்லி அண்ணாந்து வியந்து பார்க்கிறது இது எடப்பாடியாருக்கு யாருக்கு கிடைத்த வெற்றி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பலம் பொருந்திய இயக்கம் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்லிவிட்டார் யாரையும் நான் தனிப்பட்டு கூட்டணிக்கு அழைக்கவில்லை என்று சொல்ல ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு நம்முடைய பொது எதிரியாக இருக்கிறது யார் சீமானுக்கு பொது எதிரியார் திமுக தலைவர் நடிகர் விஜய்க்கு பொது எதிரியார் திமுக திமுகவை வீழ்த்துவதற்கு ஒன்றாக இணைவது தான் ஒரு புத்திசாலி தரம் அதுதான் வந்து ராஜதந்திரம் அந்த ராஜதந்திரத்தில் நீங்க எல்லாம் இணைய வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் கோரிக்கை வைத்திருப்பாரே தவிர மற்றபடி வேறொன்றும்